Hi friends, நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா ராயன் படத்தின் முதல் நாள் வசூல் எவ்வளவு அப்படின்றத பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகர் தனுஷ் நடிப்பில் உருவான ராயன் திரைப்படம் வெள்ளிக்கிழமை வெளியானது. வட சென்னையில் தன் தம்பிகள் மற்றும் தங்கையோடு வாழ்ந்து வரும் ராயன் என்ற தனுஷ் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளையும் திருப்பங்களையும் உருவான இந்த படம் ரசிகர்களிடையே கலவையான விமர்சனங்களை தாங்க பெற்று வந்தது. அதே நேரம் படத்தை பார்க்கும் ஆர்வத்தில் பல ரசிகர்களும் முன்பதிவு செஞ்சிருந்தாங்க. இந்த நிலையில் ராயன் திரைப்படம் முதல் நாள் வசூல் இந்தியாவில் 15 கோடிக்கும் வெளிநாடுகளில் 5.50 கோடியையும் வசூலித்திருக்கலாம் என காணப்படுது. இதனால் ராயன் படம் உலக அளவில் முதல் நாள் வசூலாகவே 20 கோடிக்கும் அதிகமாக வசூலித்திருக்கலாம் என தெரிய வருகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.